ஒரு அருமையான கமர்ஷியல் பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பரான location. Trichy to Madurai national ஹைவேல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. பாகனூர் செல்லும் வழியில அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ்லயே மொத்தம் நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறு சதுரடிங்க. ஒரு சதுரடியோட விலை ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க. நேரடி ஓனர் தாங்க. கண்டிப்பா வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. சூப்பரான லொகேஷன் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃபேஸ்லயே அறுபது அடி ரோடு ஃபேஸுங்க. நல்லா சுத்தியிலும் பாத்தீங்கன்னா புளியாமரம் இருக்குங்க. ரோடு ஃபேஸ்லயே நல்ல நிழலோட இருக்குங்க. கண்டிப்பா வந்து பாருங்க. நேரடி ஓனர் தாங்க. அதுவும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வெறும் நாலு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல லொகேஷன், மிஸ் பண்ணிடுறாங்க. சுத்தியும் லே அவுட் போட்டு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஏரியா பாத்தீங்கன்னா நம்ம இடத்த விட அது ரேட்டு கூட போயிட்டு இருக்குங்க. நம்ம இடம் லோ பட்ஜெட்ல தான் வந்திருக்கு. நேரடி ஓனர் தான். கண்டிப்பா வந்து இடத்த மிஸ் பண்ணிடாம எடுத்து போடுங்க. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ரன்னிங் ஆயிடுச்சுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு இடம் தேவைப்படுதுன்னா கண்டிப்பா அந்த இடத்த நீங்க எடுத்து போடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லோன் வசதியும் நம்மள்ட்ட இருக்குங்க. நேரடி ஓனர் தாங்க. சீக்கிரம் வாங்க. நன்றி, வணக்கம்.